الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, தவிர்க்கப்பட வேண்டிய தீய குணங்கள் என்ற தலைப்பினூடாக நேற்றைய தினம் பிறர் மீது தவறான எண்ணம் கொள்ளல் என்கின்ற ஒரு மிக முக்கியமான தீய குணம் குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். ஒருவர் மீது கெட்டெண்ணம் கொள்வது பேச்சுக்களிலே மிக பெரும் பொய் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஒருவர் மீது நாங்கள் தப்பெண்ணம் கொண்டு விட்டால், அவரை நாங்கள் தவறாக புரிந்து கொண்டால், அவருடைய குறைகளை நாங்கள் தேட ஆரம்பித்து அந்த குறைகளை ஆராய்ந்து அதை கண்டுபிடித்து பின்னர் பிறரோடு ஷேர் பண்ணுகின்ற ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்கின்ற ஒரு விடயத்தை அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான் என்பதையும் நாங்கள் என்ன செய்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். ஆக அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த தொடரிலே இன்றைய தினம் நம்பிக்கை மோசடி குறித்து நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்பிக்கை மோசடி என்பது மிக பிரதானமாக எங்களுடைய பொருளாதாரங்கள் விடயத்திலே, வியாபார விடயங்களிலே மிக நம்பிக்கையாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அம்சம் இருப்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று பல வியாபாரங்களிலே, பல வியாபாரிகளிடத்தில் இந்த நம்பிக்கை மோசடி மலிந்து காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் மன் கஷ்ய ஃபலைஸ மின்னி, யார் நம்பிக்கை மோசடி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். இந்த வார்த்தை எப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஒருமுறை கடைத்தெருவோரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வியாபாரி அவருடைய உணவு குவியலை, அது கோதுமை என்று சொல்லப்படுகிறது, அந்த உணவு குவியலை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். திடீரென அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய கையை அந்த உணவு குவியலிலே என்ன செய்கிறார்கள், நுழைவிக்கிறார்கள். ஃபனாலத் அசாபிஉஹு பலலா, ரசூலுல்லாவினுடைய விரல்கள், அந்த கைகள் ஈரலிப்பு தன்மையை பெற்றுக்கொண்டன. அந்த உணவு குவியலினுள் ஈரலிப்பு தன்மை இருப்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்டு, மா ஹாதா யா சாஹிப தஆம், உணவுக்கு சொந்தக்காரரே, இது என்ன? வெளியில் நீங்கள் காய்ந்த கோதுமையை உணவை வைத்திருக்கிறீர்கள், உள்ளே ஈரலிப்பான கோதுமையை வைத்திருக்கிறீர்கள்.
அப்பொழுது அந்த வியாபாரி சொன்னார், அசாபத் ஹுசமா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இரவு மழை பொழிந்தன, அந்த மழையில் இவைகள் நனைந்து விட்டது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அஃபலா ஜஅல்தஹு ஃபௌகத் தஆமி, இந்த ஈரலிப்பான உணவை நீ மேலே வைத்திருக்க கூடாதா? கையராஹுன் நாசு, மக்கள் பார்த்து அறிந்து கொள்வதற்காக. மக்கள் நினைப்பார்கள் இது வளமை போன்ற காய்ந்த உணவு என்று உம்மிடம் என்ன செய்வார்கள், வருவார்கள். வந்து அந்த உணவை கோதுமையை வாங்குவார்கள். நீரும் என்ன செய்வீர், அந்த கோதுமையை நிறுத்து கொடுப்பீர். நிறுத்து கொடுக்கின்ற பொழுது காய்ந்த கோதுமைக்கென ஒரு வெயிட் இருக்கும், ஈரமான கோதுமைக்கென ஒரு வெயிட் இருக்கும். எனவே ஈரம் பட்டிருந்தால் வெயிட் என்ன செய்யும், அதிகரிக்கும். இதை அறிந்த அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த ஈரம் பட்ட ஈர மழை பொழிந்து அவை நனைந்த அந்த கோதுமையை மக்கள் பார்வைக்காக வேண்டி மேலே நீர் வைத்திருக்க கூடாதா என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டுத்தான் சொன்னார்கள், மன் கஷ்ய ஃபலைஸ மின்னி, யார் மோசடி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, மோசடி என்பது மிக பெரும் பாவங்களில் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பாரதூரமான ஒரு வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், மோசடி செய்பவன் என்னை சார்ந்தவன் அல்ல, அப்படி என்றால் என்னுடைய உம்மத்தில் உள்ளவன் கிடையாது, முஸ்லிம் கிடையாது என்கின்ற அர்த்தத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்கிறார்கள், எச்சரிக்கிறார்கள். என்றால் நம்பிக்கை மோசடி என்பது எவ்வளவு பாரதூரமான ஒரு பெரும்பாவமாக இருக்க முடியும் என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் வியாபாரம் செய்கின்ற பொழுது அந்த வியாபார பொருட்களில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாட்டை நுகர்வோருக்கு நாங்கள் அறிய கொடுத்து அவர்களுக்கு அறிய வைத்து அவர்கள் அறிந்து கொண்ட பின்னர் அவைகளை நாங்கள் வியாபாரம் செய்வதைத்தான் இஸ்லாம் எங்களிடமிருந்து ஹலாலான சம்பாத்தியமாக என்ன செய்கிறது, வழிகாட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டு வியாபாரிகள் அவர்கள் இரண்டு பேரும் உண்மையாக நடந்து கொள்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வியாபார பொருளிலே காணப்படக்கூடிய குறைபாடுகளை தெளிவுபடுத்தி என்ன செய்கிறார்கள், வியாபாரத்தை மேற்கொள்கிறார்கள். பூரிக்க லஹுமா ஃபீ பைஹிமா, அந்த ரெண்டு பேர்களுடைய வியாபாரத்திலையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரக்கச் செய்கிறான், பரக்கச் செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் வ இன் கதமா, குறித்த வியாபார பொருட்களிலே காணப்படக்கூடிய குறைபாடுகளை மறைத்து வகதபா பொய் சொல்லி யார் வியாபாரத்தை மேற்கொள்கிறார்களோ முஹிகத் பரக்கத்து பைஹிமா, அந்த ரெண்டு பேருடைய வியாபாரத்தினுடைய பரக்கத் எடுக்கப்பட்டு விடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எங்களிடம் ஒரு பொருள் இருக்கிறது, அதை நாங்கள் விற்கப் போகிறோம் என்றால் அந்த பொருளிலே காணப்படக்கூடிய குறைபாடுகளை வாங்க வரக்கூடிய நுகர்வோருக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். அதன் பின்னர் அந்த பொருளை வாங்குவதற்கு அவர் விரும்பினால் நாங்கள் விலையை பேசி என்ன செய்யலாம், வியாபாரத்தை செய்து முடித்து விடலாம். மாறாக இன்று நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த வாகன வியாபாரங்களை எடுத்துக்கொண்டால், மோட்டார் பைக் பிஸ்னஸில் எடுத்துக்கொண்டால் இன்று எவ்வளவு நம்பிக்கை மோசடிகள் அந்த தொழிலில் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு 80,000 70,000 கிலோமீட்டர் என்ன செஞ்சிருக்கும், அந்த மோட்டார் சைக்கிள் ஓடி இருக்கும். அந்த ஓனர் என்ன செஞ்சிப்பார், ஓடிப்பார். இப்போ அவர் விற்க போகிறார் என்றால் அதை கிலோமீட்டரை ரிவேஸ் பண்ணுவதை நாங்கள் பார்க்கிறோம். 10,000 15,000 என்ன செய்கிறார்கள், குறைக்கிறது சர்வ சாதாரணமாக என்ன செய்யுது, நடக்குது. அது வாங்க வார நுகர்வோர் என்ன நினைக்கிறார், இந்த பைக் வந்து கிட்டத்தட்ட 5-6 வருடங்களாக இருந்தாலும் 10,000 15,000 கிலோமீட்டர் தான் என்ன செஞ்சிருக்கு, ஓடி இருக்கு. ஏன்னா நாம் இதுக்கு எவ்வளோதான் கூடுதலாக கொடுத்தாலும் அது பெருமதியாகத்தான் இருக்கும் என்று என்ன செய்கிறான், ஏமாற்றம் அடைகிறான். இவ்வாறாக பல வியாபாரங்களை, என்ன வியாபாரங்களை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு வகையில என்ன செய்கிறது, அங்கே மோசடி நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருவர் மொபைல் ஃபோன் பாவிக்கிறார். அவர் பாவிக்கின்ற காலப்பகுதிகளிலே அந்த பேட்டரி வீக்காகி பேட்டரி சேஞ்ச் பண்ணியிருப்பார், டிஸ்பிளே போய் டிஸ்பிளே மாற்றிப்பார். ஒருவர் என்ன செய்கிறார், அந்த ஃபோனை வாங்க வருகிறார். வாங்க வருகின்ற பொழுது இவர் பாவிக்கின்ற வேளையில் இந்த ஃபோனிலே, இந்த மொபைல் ஃபோனிலே என்னென்ன குறைபாடுகளை அவர் கண்டாரோ அதை அவர் என்ன செய்ய வேண்டும், சொல்லித்தான் அந்த ஃபோனை என்ன செய்யணும், விற்கணும். வாங்க வாரவன் நினைப்பான் இது பேட்டரி மாத்திக்கா, டிஸ்பிளே மாத்திக்கா, இதெல்லாம் என்ன செய்வான், கேட்க மாட்டான். அவன் நினைப்பான் இது ஒரிஜினல் தான், இதில் என்ன செய்யுது இருக்கின்றான். அவன் நினைச்சு என்ன செய்வான், நம்மகிட்ட வாங்குவான். ஏன்னா விற்கக்கூடிய நாங்கள் தான் அதை என்ன செய்யணும், அந்த நுகர்வோருக்கு சொல்லணும், இந்த ஃபோனில் நாம் என்ன செஞ்சிருக்கோம், டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணியிருக்கோம், பேட்டரி சேஞ்ச் பண்ணியிருக்கோம், இப்படி பிரச்சனைகள் வந்திருக்குங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், இந்த குறைபாடுகளை அழகாக தெளிவுபடுத்தணும். அதன் பின்னர் நாங்கள் சொல்லக்கூடிய விலைக்கு அவர் உடன்பட்டால் நாங்கள் தாராளமாக வியாபாரத்தை என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். மாற்றமாக குறைபாடுகளை மறைத்து வாங்க வருகின்ற நுகர்வோரை நாங்கள் ஏமாற்றி வியாபாரம் செய்கின்ற பொழுது அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, குறித்த பொருளை ஒரு 50,000 ரூபாய்க்கு தான் விற்கலாம். ஆனால் நாம் அந்த நுகர்வோரை ஏமாற்றி ஒரு 70,000க்கு விற்கிறோம் என்றால் அந்த 20,000 தெளிவான ஹராம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நினைக்கலாம் என்னுடைய வியாபார யுக்தியினால மேலதிகமாக 20,000 லாபம் வைத்து நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த பொருளை விற்றிருக்கிறேன் என்று நான் நினைக்கலாம். நிச்சயமாக அதிலே பரக்கத்திருக்காது. குறித்த 50,000க்கு குறைவாக கொடுத்திருந்தாலும் அல்லாஹு தாலா உண்மை பேசி அந்த வியாபாரத்திலே நம்பகத்தன்மையாக நடந்து கொண்ட காரணத்தினால பரக்கத் செய்திருப்பானே தவிர 20,000 இவர் மேலதிகமாக வித்ததனால் அவர் நினைக்க முடியாது நான் 20,000 மேலதிகமாக என்ன செய்திருக்கிறேன், லாபம் எடுத்திருக்கிறேன், இதிலே பரக்கத் இருக்கிறது என்று அவர் நினைக்க முடியாது. நிச்சயமாக அதிலே பரக்கத் இருக்காது. அந்த 20,000 அல்லாஹு தாலா ஏதோ ஒரு வழியிலே என்ன செஞ்சிருவான், பறித்தெடுத்துருவான். அடுத்தது அது ஹராம், தெளிவான ஹராம் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 70,000 எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய ஹலாலான மனைவிக்கு நான் சாப்பிட கொடுக்க போகிறேன், எனக்கு அல்லாஹு தாலா அமானிதமாக தந்த குழந்தைகளுக்கு அந்த ரூபாய்களின் மூலமாக நான் உணவு கொடுக்க போகிறேன். அப்ப நிச்சயமாக நான் ஹராத்தை என்ன செய்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய உடலிலே ஹராம் சேர்ந்து விட்டதென்றால் என்னுடைய இபாதத்துகள் என்ன செய்துவிடும், கேள்விக்குறியாக மாறிவிடும். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் பிரயாணம் மேற்கொள்கிறார், மிக நீண்ட பிரயாணம், பிரயாணத்திலே கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், மூன்று நபர்களுடைய பிரார்த்தனைகள் எந்த சந்தேகமும் இல்லாமல் என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் ஒருவர் சலாத்துல் முசாஃபிர், துஆவுல் முசாஃபிர், ஒரு பிரயாணியினுடைய பிரார்த்தனை. அதே போன்று ஒரு அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனை. அதே போன்று ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்காக வந்து கேட்கக்கூடிய பிரார்த்தனை. அவர் பிரயாணியினுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடம் எந்த சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒருவர் பிரயாணம் மேற்கொள்கிறார், மிக நீண்ட பிரயாணம், கையேந்தி அல்லாஹ்விடம் யா ரப் யா ரப் என்று என்ன செய்கிறார், பிரார்த்திக்கிறார். ஏன் அவருடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற காரணத்தினால பிரார்த்திக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார், வமத்அமுஹு ஹராம், அவர் சாப்பிட்ட உணவு ஹராமான சம்பாத்தியம். வமஷ்ரபுஹு ஹராம், அவர் பருகிய குடிபானம் ஹராமான சம்பாத்தியம். வமல்பசுஹு ஹராம், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராமான சம்பாத்தியம். வஉத்திய பில் ஹராம், ஹராத்தில் அவர் என்ன செய்திருக்கிறார், மூழ்கி இருக்கிறார். ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், இவருடைய பிரார்த்தனை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு பிரயாணியுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ்விடம் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொன்ன அதே அல்லாஹ்வின் தூதர் ஹராமான சம்பாத்தியம் கலந்த ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள் என்றார். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்பிக்கை மோசடியாக நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய இந்த ஹராமான சம்பாத்தியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக ஹோட்டல் வழியில பொறிக்கக்கூடிய பொருள்களுக்காக வேண்டி எண்ணெய்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒரு அளவுக்கு தான் அந்த எண்ணெய் செய்யலாம், நாம் பயன்படுத்தலாம். அதற்கு மேலதிகமாக அந்த எண்ணெய் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்தது கிடையாது, அது அவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்று சர்வசாதாரணமாக என்ன செய்கிறார்கள், நாள் கணக்கில் ஒரே எண்ணெயை வைத்து அதிகமான பொருட்களை பொறித்து கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த மா எக்ஸ்பயர்ட் ஆயின எவ்வளவோ மாக்களை என்ன செய்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு. நாங்கள் என்ன செய்கிறோம், ஏமாற்றப்படுகிறோம், அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். இப்படியான சம்பாத்தியம் நிச்சயமாக என்ன செய்யாது, நிலைக்காது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் வித்தியாசமான வியாபார சிந்தனைகளில் இருப்போம். எங்கள் ஒவ்வொருவருடைய வியாபாரங்களிலும் இப்படி ஏதாவது ஒரு தந்திரம் என்று நாங்கள் நினைக்கலாம், வியாபார யுக்தி என்று நினைக்கலாம். பிறரை ஏமாத்துகிறோம் என்றால் தெளிவாக பிறரை நாம் ஏமாத்துகிறோம், நம்பிக்கை மோசடி செய்கிறோம் என்று நாங்கள் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த வழியை நாங்கள் என்ன செய்து விட வேண்டும், விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நினைக்கக்கூடிய அந்த அற்பமான பொருளாதாரம், நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய லாபமாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் எல்லா பொருளாதாரத்தையும் நாசமாக்கிவிடும். அது கலந்து எல்லா பொருளாதாரத்தையும் என்ன செஞ்சிடும், நாசமாக்கிவிடும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஹராம் ஹலாலுடைய விடயத்தில் நாங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அளவு நிறுவை, வயலுலில் முத்தஃபிஃபீன், அல்லாஹு தஆலா சொல்கிறான், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே அதிகமாக பண்ட மாற்ற முறைமை வியாபாரம் இருந்தது. தங்கமெலிகளை கொடுத்து விட்டும் பொருட்களை வாங்கக்கூடிய வியாபார முறைமை இருந்தது. அதிகமாக இருந்தது பண்ட மாற்ற வியாபார முறைமை. ஒருவருக்கு கோதுமை தேவை, ஒருவருக்கு பேரிச்சம்பழம் தேவை. கோதுமையை கொடுத்துட்டு என்ன செய்யற, பேரிச்சம்பழத்தை வாங்குற. ஒரு ஆளுக்கு கோதுமை தேவை, ஒரு ஆளுக்கு சீனி தேவை. கோதுமையை கொடுத்துட்டு சீனியை வாங்குற. இது பண்டமாற்று வியாபார முறைமை. இப்போ ஒரு கிலோ கோதுமைக்கு ஒரு கிலோ சீனி ஈக்குவல் என்றால் கோதுமை என்ன செய்கிறார்கள், கொடுக்கிறவர்கள் ஒரு கிலோ கோதுமையை கொடுக்கின்ற பொழுது கோதுமையை வாங்கக்கூடியவர் அழகாக நிறுத்த ஒரு கிலோ இருக்கிறதா என்று பார்த்து வாங்குகிறார். அதான் அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ்வசனுஹும் யுக்ஸுரூன். இவர் சீனியை கொடுக்கின்ற பொழுது அதில் ஒரு 50 கிராத்தை, ஒரு 80 கிராத்தை, ஒரு 100 கிராம் என்ன செய்யறது, குறைச்சிட்டு கொடுக்கிறது. இவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் எச்சரித்து விட்டு, அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன லியௌமின் அலீம், மகத்தான அந்த நாளுக்காக வேண்டி அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை மறந்திருக்கிறார்களா என்பதாக அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், கேட்கிறான். விசாரணை நாளை மறந்து இந்த அளவை நிறுவையில் மோசடி செய்து கொண்டிருக்கிறார்களா? அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் நிறுத்தி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் கூட கொடுக்குறோமா, அல்லாஹு தாலா பரக்கச் செய்வான். அதை நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு 5 கிராம் 10 கிராம் சீனி, ஒரு 10 கிராம் 15 கிராம் அரிசி கூடுவதனால எங்களுக்கு பெரியதொரு நஷ்டம் என்ன செய்யாது, வராது. அதே நேரத்தில் ஒரு 5 கிராம் 10 கிராம் குறைவதனால நாங்கள் அங்கே மோசடியில் என்ன செய்கிறோம், ஈடுபடுகிறோம். அதன் மூலமாக பெறப்படுகின்ற ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா காசு எங்களுடைய ஹலாலான சம்பாத்தியத்தோடு கலந்து எல்லாத்தையும் ஹராமா என்ன செஞ்சிடும், மாற்றிவிடும் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பல வகையான நம்பிக்கை மோசடிகள், எங்களுக்கு தரப்படக்கூடிய பொறுப்புகள், நாங்கள் ஒரு இடத்துல வியாபாரம் செய்கிறோம், ஒரு ஆளுக்கு கீழால தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், அல்லது ஒரு நிறுவனத்துக்கு கீழால நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இயங்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், எங்களுக்கு தரப்பட்ட வேலைகள் இதை சரியான முறையில் அமானிதமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். மாற்றமாக எங்களுக்கு தெரிந்தவர் வந்தால் அது ஒரு முறையில் கையாண்டு அவருக்கு என்ன செய்வது, வேலைகளை முடித்துக் கொள்வது. தெரியாதவர் வந்தால் அது ஒரு வகையில் என்ன செய்வது, வேலைகளை முடித்துக் கொள்வது. இப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது. அமானிதம் என்றால் அது சரியான முறையில் என்ன செய்யணும், நிறைவேற்றணும். இன்ன அரல்னல் அமானத்தை அல சமாவாத்தி வல் அர்தி வல் ஜிபால் ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா. அமானிதத்தை நாம் வானம் பூமி மலைகளுக்கு எடுத்து காட்டினோம், அவைகள் அவைகளை சுமந்து கொள்ள அமானிதத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டன.
ஹமலஹல் இன்சான், மனிதன் அதை என்ன செய்கிறான்? ஏற்றுக்கொண்டான், சுமந்து கொண்டான். அப்ப அமானிதத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் இருக்கக்கூடிய, எங்களுக்கு கீழால் இருக்கக்கூடிய அல்லது ஒருவருக்கு கீழால நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கென பொறுப்புகள் இருக்கின்ற பொழுது அதை சரியான முறையில் அந்த பொறுப்புகளை என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். நாம் திருமணம் முடிக்கிறோமா, எங்களுக்கென ஒரு மனைவி என்ன செய்கிறாள்? பொறுப்பாக எங்களுடைய கையிலே தரப்படுகிறார். அவளுடைய உரிமைகளை சரியான முறையில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறதா, அந்த குழந்தைகளை அல்லாஹு தாலா கணவன் மனைவிக்கு அமானிதமாக தருகிறான். அந்த குழந்தைகளை சரியான முறையில் வளர்த்து சமுதாயத்தில் ஒரு மனிதனாக உருவாக்குவது அந்த பெற்றோருடைய கடமை, அவர்களுக்கு வழங்கப்பட்ட அமானிதம். அதை சரியான முறையில் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி. ஏதோ ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கும், எங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பொறுப்பு இருக்கும். ஒரு பொஸ் எங்களை என்ன செய்வார்? கடையில் வச்சு போட்டு என்ன செய்வார்? போவார். இப்போ அந்த இடத்துல நாம் என்ன செய்கிறோம்? பொறுப்புதாரியாக இருக்கிறோம். ஒரு ஆசிரியர், அவருக்கு மாணவர்களுக்கு சரியான முறையில் குறித்த நேரம் முழுவதும் கற்பிக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. ஒரு ஆசிரியர் அவருக்கு 45 நிமிடங்கள் ஒரு பாடம் நடத்த வேண்டும் என்றால் 45 நிமிடங்களும் பாடம் நடத்துவது அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. இவ்வாறாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி, நாளை மறுமை நாளிலே தங்களுடைய பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவார்கள். அல் இமாமு ராஇ, ஒரு ஆட்சியாளர், அவர் அவருடைய ஆட்சிக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்களுக்குரிய பொறுப்புதாரி. வமசூலுன் அன் ரஅய்யத்திஹி, அவர் சரியான முறையில் ஆட்சி செய்தாரா, சரியான முறையிலே மக்களை நீதமாக கவனித்தாரா, மக்களோடு நீதமான முறையிலே நடந்து கொண்டாரா என்கின்ற விடயங்கள் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். வர்ரஜுலு ராஇன் ஃபி அஹ்லிஹி, ஒரு மனிதர் தன்னுடைய குடும்ப விடயத்தில் அவர் பொறுப்புதாரி. அவருடைய மனைவி அவருக்கு அமானிதம், அவருடைய குழந்தைகள் அவருக்கு அமானிதம். ஹலாலான மனைவிக்கு உழைத்து கொடுப்பது அவர் மீது கட்டாய கடமை, ஆடை கொடுப்பது கடமை. அவர் உண்டால் மனைவிக்கு கொடுக்க வேண்டும், அவர் அணிந்தால் மனைவிக்கு அணிய கொடுக்க வேண்டும். இதெல்லாம் சரியான முறையில் நிறைவேற்றுகிறாரா என்பது குறித்து நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படுவார். வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டிலே அந்த வீட்டு வேலைகளை பராமரிக்கின்ற விடயத்திலே பொறுப்புதாரி. வமஸ்ஊலத்துன் அன் ரஅய்யத்திஹா, சரியான முறையிலே கணவனுடைய சொத்துக்களை நீ பாதுகாத்தாயா, கணவனுடைய வீட்டிலே சரியான முறையிலே அங்கே கவனிக்கப்படக்கூடிய விடயங்களிலே நீ சரியான முறையிலே அந்த விடயங்களை கவனமெடுத்து அந்த பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றினாயா என்கின்ற விடயம் குறித்து ஒரு பெண் என்ன செய்வாள்? விசாரிக்கப்படுவாள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சூரத் அல் அன்ஃபால் 27வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தஹூனுல்லாஹ வர் ரசூல், அல்லாஹுக்கும் தூதருக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மோசடி செய்வதென்றால் என்ன?
அல்லாஹு தாலா எங்களுக்கு இன்னென்ன விடயங்களை எடுத்து வாழ வேண்டும், இன்னென்ன விடயங்களை நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில செயற்படுத்த வேண்டும் அல்லாஹும் தூதரும் கட்டளையிட்டிருக்கிறார்கள். இன்னென்ன காரியங்களும் பக்கம் நீங்கள் ஏறெடுத்தும் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது, விபச்சாரத்தை நெருங்கக்கூடாது, திருடக்கூடாது, பிறருக்கு ஏசக்கூடாது, பிறருடைய மனம் நோகின்ற அமைப்பில் நீங்கள் நடக்கக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் சில விடயங்கள் என்ன செய்திருக்கிறான், தடுத்திருக்கிறான். அந்த தடைகளை செய்வது கடமைகளிலே குறைபாடு செய்வது, இதுதான் அல்லாஹும் தூதருக்கும் என்ன செய்வது, மோசடி செய்வது. வதஹூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். உங்களுடைய அமானிதங்களில், உங்களுடைய அமானிதங்கள், உங்களுடைய பொறுப்புகள், உங்களுக்கு அமானிதமாக சொல்லப்பட்ட விடயங்கள், இவைகளை பாதுகாக்கின்ற விடயத்திலே அவைகளை நீங்கள் அறிந்த நிலையில் மோசடி செய்யாதீர்கள். ஒருவர் எங்களுக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கிறார் என்றால் இந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றுவதில் மோசடி செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், எச்சரிக்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த மோசடி என்பது ஒரு முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசு. இன்னொரு செய்தியில நான்கு விடயங்கள் எவரிடம் இருக்கிறதோ அவரிடம் தெளிவான நிஃபாக், நயவஞ்சகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். அதிலே ஒன்று வைத துமின கான, அவன் நம்பிக்கை கொல்லப்பட்டால் மோசடி செய்வான். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் சொல்லுவான். வைதா வாதா ஹலஃப, வாக்களித்தால் மாறு செய்வான். நம்பிக்கை கொல்லப்பட்டால் மோசடி செய்வான். இந்த மூணும் யாரிடம் இருக்கிறோம்? இன்னொன்று, சரியான முறையில் விவாதத்துக்கு வந்தால் நல்ல முறையில் என்ன செய்ய மாட்டார், நடந்து கொள்ள மாட்டார். நாலாவது விஷயம். இந்த நாலும் யாரிடம் இருக்கிறதோ அவரிடம் தெளிவான நிஃபாக், நயவஞ்சகம் இருக்கிறது. நாலில் ஒன்று யாரிடம் இருக்கிறதோ அதை அவர் விடும் வரைக்கும் அவரிடம் நயவஞ்சகத்தின் ஒரு பகுதி இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார். அப்ப மோசடி என்பது எம்மிடம் இருக்கிறது என்றால் நயவஞ்சகத்தின் ஒரு பகுதி எங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குறிப்பாக சம்பாத்தியங்களை பொறுத்தவரையிலே மோசடி செய்து நாங்கள் உழைப்பது தெளிவாக ஹராத்தை நாங்கள் சம்பாதிக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஒரு சிறிய லாபத்துக்காக வேண்டி, சிறிய பொருளாதாரத்துக்காக வேண்டி எங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரங்களையும் ஹராமாக்கி எங்களுடைய ஹலாலான சம்பாத்தியத்துக்கு கீழால் வாழ வேண்டிய மனைவிமார்களுக்கு, குழந்தைகளுக்கு ஹராமான சம்பாத்தியங்களை கொடுத்து நாங்களும் ஹராத்தை உண்டு அவர்களையும் ஹராத்தை சாப்பிட வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், தள்ளுகிறோம். என் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்பிக்கை மோசடி என்பது ஒரு மிக பெரும் பாவம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தவிர்ந்து வாழ வேண்டிய ஒரு தீய குணம் அது. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மோசடிகளை தவிர்ந்து ஹலாலான முறையில் சம்பாதித்து நம்பிக்கைக்குரியவர்களாக இந்த சமூகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வான் நான் பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.